இப்போ நம்ம முன்னோர்கள் பயன்படுத்த கருவிகள்லாம் நம்மள்ட்ட இருக்குது. இது வந்துட்டு கலப்பை, போஸ் கலப்பைன்னுவாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு இது நம்ம எப்படி எப்படி ஏர் ஓட்டுறது எப்படின்னா அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ண கருவி இதுதான் அது. இது வந்துட்டு சேறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அணைச்சி வரப்பு கட்டுறதுக்கோ இல்லை மிச்ச டைமில் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாட்டு வண்டியில் நம்ம ரெடி பண்ணுவோம் அதை. அப்போ ஒன்றா போகிறதுக்காக அந்த வரப்பு கட்டுறதுக்காக யூஸ் ஆகும் அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருவாள். இதுதான் நம்ம அந்த காலத்து அருவாள் இது வந்துட்டு. இப்போ இந்த மாதிரி அருவா வரதில்ல, பிளாஸ்டிக்கில் தான் எல்லாமே வரும். இது என்னுடைய அப்பா யூஸ் பண்ணது தான் அது. அப்பா அம்மா யூஸ் பண்ண அந்த காலத்து இது. இது ஒரு நாலஞ்சு அருவா இருக்குது. இது அந்த களை எடுக்க கருவி. இது களை எடுக்கிறா சின்ன சின்ன கல் விட்டு நம்ம களை எடுக்கிறதுனா களை நிறையாச்சுன்னா அந்த களை நம்ம எடுக்கலாம் இதை. இது வந்து மோர் கடையிறது, மோர் கடையிறது, மோர் வெண்ணெய் தனியாக ஆக்கிறது. இது தயிர் மோர் நம்ம பண்ணால் அது மோர் கடையிறது, மத்துன்னுவாங்க. இது நம்ம கத்தி தான். அருவாள் கத்தி தான், ஒன்று தான். இது தறி, நம்ம தறி வந்துட்டு தறி இது குள்ளாடி. தறின்னா மரம் வெட்டுறது, அந்த காலத்து மரம் வெட்டுறது குள்ளாடின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இது மம்முட்டி, இது மம்முட்டி பேசுறது. ஆமாம், இது வந்து கெடபாறை. இது நம்ம ஒரு விவசாயிகிட்ட இல்லாத கருவினா இது மெயின், எல்லா விவசாயிகிட்ட கருவி இருக்கும். இது கெடபாறை எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இது கெடபாறை மம்முட்டி கண்டிப்பாக இருக்கும் ஒரு விவசாயிகிட்ட. இது பார்த்தீங்கன்னா சுத்தி, நம்ம ஹேமர்னு சொல்லுவோம். ஹேமர் சுத்தி வந்துட்டு கண்டிப்பாக வேணும். சுத்தி தான் அது. எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இது பட்ட மஞ்சா வெட்ட கல்லுக்குட்டி சொல்லுவாங்க. மஞ்சா வெட்டுறது. மஞ்சள் வந்துட்டு எப்படி இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். சின்னதானா வராது. அது ஏன்னா மஞ்சள்லாம் பெருசாக வரும். இப்படி போகும்போது இதெல்லாம் எடுத்து தான் நம்மளுக்கு அது ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு மஞ்சள். இது நம்ம களை எடுக்க கருவி தான். களை எடுக்க கருவினா சின்ன சின்னதாக அந்த மஞ்சா உள்ள களை எடுக்கிறதுக்கு, மஞ்சள் அடிப்படை எடுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல் ஆகும். ரொம்ப அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சேத்து கலப்பை. நாற்று நடத்துக்கு முன்னாடி அந்த சேரெல்லாம் நல்லா கலக்கி விடுறது, நல்லா கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறுசாகும். அப்போ முன்னோர்கள் இதான் பயன்படுத்தியிருந்தாங்க. அது சேத்து கலப்பை. இது சின்ன சின்னதாக வச்சுருக்கோம். நம்ம ஏதாவது நம்ம காய்கறி வச்சுக்கிறதுக்கோ இல்லை ஏதோ யூஸ்ஃபுல்லாகிறதுக்கோ அந்த கால முன்னோர்கள் இதான் பயன்படுத்தியிருந்தாங்க எல்லாமே. எல்லாம் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இது ஒன்று இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப இப்போ வந்த ஜெனரேஷன்லாம் இது யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது, பயன்படுத்துறதே கிடையாது. இது வந்து அப்படியே இருக்கு. இது மாவு ஜல்லி, ஜல்லடைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம இரும்புல வந்துட்டு இதுதான் பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போல்லாம் பிளாஸ்டிக் ஆயிடுச்சு, அதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இது ஒன்று. இது வந்து எலி பிடிக்கிறது. வரப்புகளில் வந்துட்டு அதிகமாக தொல்லை வந்துட்டு வரப்புகள் வயலில் எல்லாமே வயல் வந்து தொல்லை பண்ணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், இதை வந்துட்டு எலி வந்து பிடிச்சி சாகடிக்க மாட்டோம், வேறு இடத்துல விட்டுட்டு வந்துடுவோம். நம்ம அதுக்கு எங்கே நல்ல உணவு கிடைக்குதோ அந்த இடத்துல நாங்கள் விட்டு வந்துடுவோம். எந்த உயிர்களும் நாங்கள் கொல்ல மாட்டோம். அதுதான் எங்களுடைய இது, விவசாயிகளோட இது.
இது அருவாமனை. இது அந்த காலத்து இப்படி தான் இருக்கும். இதில் கட்டையில் தான் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப ஒரு 20 வருஷம், 30 வருஷம் பழங்காலத்து இந்த அருவாமனை. இது கூழ் அழப்பைன்னு சொல்லுவாங்க. கூழ் அழப்பை, களி கூழ், நம்ம கூழ் ஆக்கும் போது இதுதான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இப்போது வேறு மாடல்லாம் வருது. இது கொட்டாங்குச்சின்னா தென்னை இது உள்ளது, தென்னை இதில் நம்ம ஓட்டில் தான் செய்கிறது. இது தென்னை. இது மூங்கில்ல. இது வந்து படி. அந்த காலம் நம்ம படி வந்துட்டு படி இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அரைப்படி இது. இது ஒரு படி. ஆமாம், இது ஒரு படி. ஓகேங்களா? இது மரக்கா. ஒரு விவசாயிகிட்ட வந்துட்டு மரக்கா கண்டிப்பாக இருக்கும். இது அந்த காலத்துடைய அந்த மரக்கா இப்படி தான் இருக்கும். இந்த மரக்கா கண்டிப்பாக ஒரு விவசாயிகிட்ட இருக்கும். இது எல்லாமே விவசாயி சார்ந்ததை நான் வச்சுருக்கோம்.